இந்தியா டீம் ஆஸ்திரேலியா கூட பிஜிடி சீரியஸை தோத்ததுக்கு அப்புறமா பிளேயர்ஸ் எல்லாருமே ரஞ்சி டிராஃபி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லா பிளேயர்ஸுமே ரஞ்சி டிராஃபி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. விராட் கோலி பார்த்தீங்கன்னா டெல்லி டீம்காண்டி விளையாட போறாரு. அவங்களோட கேம் இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆனது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபி மேட்சை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் அவ்வளோவா வரமாட்டாங்க. விராட் கோலி விளையாட போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பெரிய கூட்டமாக கிரவுண்டு பக்கம் வந்துட்டாங்க. கிரவுண்டு பக்கம் ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் 15,000 பேருக்கு மேலே வந்ததுனால ராணுவ படையை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தால் கிரவுண்டில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த மேட்சை பார்க்கறதுக்காண்டி கிரவுண்டு ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருந்தாங்க. முக்கியமாக விராட் கோலிக்காண்டி வந்த ஃபேன்ஸ் தான் அதிகமாக இருந்தாங்க. விராட் கோலிக்காண்டி இப்படி ஒரு கூட்டமா அப்படின்ட்டு பார்த்து எல்லாருமே பிரமிச்சு போயிட்டாங்க. ஒரு ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்குள்ளே போய் கோலியோட கால்லையே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறமா செக்யூரிட்டி அந்த ஃபேனை அடிச்சு கூட்டு போகும்போது அடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோலியும் செய்கை பண்ணாரு. டெல்லி டீம் ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால கோலியோட பேட்டிங்கை ஃபேன்ஸால பார்க்க முடியல. கோலி நாளைக்கு கண்டிப்பா பேட்டிங் வந்துருவாரு. 11 வருஷத்துக்கு முன்னாடி சச்சின் ரஞ்சி டிராஃபி விளையாடும் போது 20,000க்கு மேல ஃபேன்ஸ் ஸ்டேடியத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ரெக்கார்டை கோலி நாளைக்கு பீட் பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் எட்ஜ் மூலமா கோலி தொடர்ந்து அவுட் ஆயிட்டு இருக்காரு. அந்த மிஸ்டேக்கையும் சரி பண்ணுவாரா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.